என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேசுகிறேன். எந்த கவலையும் வேண்டாம், நான் உன்னுடன் இருப்பேன் என்றும், உன் மனதில் எழும் சந்தேகங்கள் உன்னை தளர்த்தினாலும் என் குரல் உனக்கு உறுதியாக இருக்கிறது. நீ எங்கே சென்றாலும் என் பார்வை உன்னோடு இருக்கிறது. உன் பாதையின் ஒவ்வொரு அடியையும் நான் கவனித்துக் கொள்கிறேன். நீ சோர்ந்து அமர்ந்தாலும் என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டு நிற்கின்றன. என் அன்பே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ உணரும் தனிமை எனக்குத் தெரியும். பலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நான் உன்னை முழுமையாக அறிந்தவன். உன் சிந்தனைகளும் உன் கண்ணீரும் அனைத்தும் என் கண்களுக்கு முன்பே இருக்கின்றன. நீ சொல்லாமலேயே நான் கேட்கிறேன். உன் ஏக்கங்கள் வானத்தின் சத்தமாகி என்னை அடைகின்றன. உன் மனதின் புலம்பல்கள் என் இருதயத்தில் வலி உண்டாக்குகின்றன. ஆனால் என் பிள்ளையே, அந்த கண்ணீர் வீணாகாது. அது உன் வாழ்வில் நம்பிக்கையின் விதையாய் மாறும். என் குழந்தையே, சாத்தான் உன்னை தடுக்க முயல்கிறது. அது உன் காதில் பொய்களை கிசுகிசுக்கிறது. நீ மதிப்பில்லாதவன், நீ எதுவும் ஆகமாட்டாய், நீ ஒருபோதும் மீளமாட்டாய் என்று சொல்கிறது. ஆனால் என் குரலைக் கேள். நீ என் பிள்ளை, நீ என் அன்புக்குரியவன், என் இரத்தத்தால் வாங்கப்பட்டவன், என் ராஜ்யத்தின் வாரிசு. இதுவே உன் உண்மை, இதுவே உன் அடையாளம். என் அன்பே, உன் வாழ்வில் காற்று வீசலாம், அலைகள் எழலாம், உன் கண்கள் அச்சத்தால் கலங்கலாம். ஆனால் நீ என் கையைப் பற்றினால் அலைகள் உன்னை விழுங்காது, தீ உன்னை எரிக்காது, இருள் உன்னை விழுங்காது. நான் உன் அருகில் இருக்கிறேன். நான் உன் வாழ்வின் ஆண்டவன். என் பிள்ளையே, உன் பார்வையை என்னிடம் நிலைநிறுத்து. என் கண்களில் உனக்கு அமைதி கிடைக்கும். என் குழந்தையே, நீ பலமுறை விழுந்திருக்கிறாய். சில சமயம் நீ உன்னைப் பற்றியே வெறுத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் கடந்த காலம் உன்னை வரையறுக்காது. உன் தோல்விகள் உன் எதிர்காலத்தை தடுக்காது. நான் உன்னை புதிதாயாக்குகிறவன். என் கரங்கள் உன்னை சுத்திகரிக்கின்றன. என் இரத்தம் உன்னை மன்னிக்கிறது. நீ என் பிள்ளை, உன் மீது குற்றச்சாட்டு எதுவும் இல்லை. என் அன்பே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கண்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீ சந்தோஷத்தில் பாடியபோதும் நான் உன்னுடன் பாடினேன். நீ இரவில் அழுத போதும் நான் உன்னுடன் அழுதேன். நீ களைப்பில் படுத்த போதும் என் கரங்கள் உன்னைத் தாங்கின. நீ நடக்க முடியாமல் விழுந்த போதும் என் தோள்களில் உன்னைச் சுமந்தேன். உன் பயணம் ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை புனித நோக்கத்திற்காக அழைக்கப்பட்டது. நீ உன்னை சிறியவன் என்று நினைத்தாலும் வானத்தில் நீ பெரியவன். உன் சிறிய சாட்சியம் கூட பலரின் இதயங்களில் விதையாய் மாறும். உன் பிரார்த்தனை வானத்தின் கதவுகளைத் திறக்கும். உன் பாடல் என் சிம்மாசனத்தில் மகிழ்ச்சி உண்டாக்கும். உன் சிறிய ஒளியே இருளை விரட்டும். என் பிள்ளையே, உன் வாழ்வை சிறியதாக மதிக்காதே, அது என் கைகளில் பெரியது. என் குழந்தையே, நீ தனிமையில் அமர்ந்தபோது என் குரல் உன்னிடம் வந்து சொல்கிறது, நான் உன்னோடு இருக்கிறேன்.
நீ யாரிடமும் பேச முடியாமல் உள் புலம்பினாலும் என் ஆவி உன்னுள் அமைதியை ஊற்றுகிறது. நீ இருள் சூழ்ந்த அறையில் நின்றாலும் என் வெளிச்சம் உன்னைச் சுற்றிக் கொள்கிறது. நீ குரல் கொடுக்கும்போது வானம் உனக்காகக் கேட்கிறது. என் அன்பே, உன் வாழ்வின் போராட்டங்கள் உன்னை உடைக்கவில்லை, உன்னை வடிவமைக்கின்றன. உன் சோதனைகள் உன்னை அழிக்கவில்லை, உன்னை வலிமையாக்குகின்றன. உன் வலி உன்னை சிதைக்கவில்லை, உன்னை புது பாறையாக மாற்றுகின்றது. என் பிள்ளையே, நீ சந்திக்கும் ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஆன்மாவுக்கு புதிய ஆழம் தருகிறது. அந்த ஆழத்தில் நான் உன்னை சந்திக்கிறேன். என் குழந்தையே, உலகம் உன்னை பாராட்டவில்லை என்றாலும் வானம் உன்னை அறிகிறது. நீ சாமான்யன் என்று நினைத்தாலும் என் சிம்மாசனத்தில் உன் பெயர் ஒலிக்கிறது. உன் வாழ்வு என் பார்வையில் பொக்கிஷம். உன் சிறிய சேவையும் வானத்தில் பெரிய பரிசாகிறது. உன் மனதில் தோன்றிய சிறிய பிரார்த்தனையும் வானத்தை அசைக்கிறது. என் அன்பே, நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகமாட்டேன். உன் இருளிலும் உன் வெளிச்சத்திலும் உன் துக்கத்திலும் உன் மகிழ்ச்சியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்வின் முடிவிலும் நான் உன்னை வரவேற்கிறேன். அங்கே இனி கண்ணீர் இல்லை, வலி இல்லை, மரணம் இல்லை. அங்கே என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடம் ஆயத்தமாக உள்ளது. என் பிள்ளையே, இப்போதும் நினைவில் கொள், நீ தனியாக இல்லை. நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. உன் உயிரின் மூச்சு வரை, உன் இதயத் துடிப்பு வரை உன்னோடு இருப்பேன் என்றும், என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. எந்தக் கவலையும் வேண்டாம், நான் உன்னுடன் இருப்பேன் என்றும். உன் மனம் அடிக்கடி சிதறுகிறது எனக்குத் தெரியும். நீ சில நேரங்களில் நான் தனியாக இருக்கிறேன் என்று நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ எங்கே சென்றாலும் என் கண்கள் உன்னோடு செல்கின்றன. உன் பாதையில் ஒவ்வொரு அடியையும் என் கரங்கள் கவனிக்கின்றன. என் அன்பே, இரவில் நீ தூங்க முடியாமல் விழித்தபோது உன் அருகில் நான் அமர்ந்திருந்தேன். உன் இதயத்தின் துடிப்பை நான் கேட்டேன். உன் சுவாசத்தை நான் எண்ணினேன். உன் கண்ணீரை நான் துடைத்தேன். யாரும் அறியாத அந்த இருளின் நேரங்களில் கூட நான் உன்னை விட்டுவிடவில்லை. என் சமாதானம் உன் உள்ளத்தை அமைதியாக்கியது. என் குழந்தையே, உன் ஆன்மாவின் பசி உலகத்தால் தீர்க்க முடியாது. எந்த மனிதனாலும் எந்த பொருளாலும் அதை நிரப்ப முடியாது. நான் தரும் ஜீவ அப்பம் மட்டுமே உன் ஆன்மாவை நிறைவாக்கும். என் வார்த்தை உன் இதயத்தில் விதையாய் விழுந்தால் அது பழமாய் விளையும். என் ஆவி உனக்குள் ஊற்றாகப் பாய்ந்தால் உன் வாழ்வு வற்றாது. நீ என் அருகில் தங்கும்போது உன் ஆன்மா பசித்து விடாது. என் பிள்ளையே, நீ உன் கடந்த காலத்தை நினைத்து சில நேரங்களில் வாடுகிறாய். நான் தவறானவன், நான் தகுதியற்றவன் என்று சாத்தான் உனக்குச் சொல்கிறது.
ஆனால் என் குரலைக் கேள். நான் உன்னை மன்னித்துவிட்டேன். என் இரத்தம் உன்னைச் சுத்தமாக்கிவிட்டது. நீ புதிய படைப்பாய் ஆகிவிட்டாய். பழையவை எல்லாம் மறைந்துவிட்டன. உன் வாழ்க்கையில் புது ஒளி உதித்துவிட்டது. நீ என் பிள்ளை. என் அன்பில் நீ புனிதமாக்கப்பட்டாய். என் அன்பே, நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை அழிக்காது. அவை உன்னை வலிமையாக்கும். உன் வலி உன்னை முறியடிக்காது, உன்னை வடிவமைக்கும். உன் கண்ணீர் உன்னை தாழ்த்தாது, உன்னை உயர்த்தும். என் பிள்ளையே, ஒவ்வொரு சோதனையும் உன்னை என் அருகில் கொண்டு வருவதற்கான வழி. நீ என்னிடம் ஓடினால் என் கரங்களில் ஓய்வு கிடைக்கும். என் குழந்தையே, உன் குரல் வானத்தில் இசையாக ஒலிக்கிறது. உன் பிரார்த்தனை என் காதுகளுக்கு இனிமையாக இருக்கிறது. உன் சிறிய பாடல் கூட வானத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது. உன் சாட்சி பலரின் இதயங்களில் விதையாக விழுகிறது. நீ உன்னை சிறியவன் என்று நினைத்தாலும் என் ராஜ்யத்தில் நீ பெரியவன். உன் வாழ்க்கை வானத்தின் சாட்சியாயிருக்கிறது. என் அன்பே, உன் வழியில் கதவுகள் மூடப்பட்டாலும் என் கைகள் அதைத் திறக்கும். உன் பாதையில் மலைகள் எழுந்தாலும் என் வார்த்தை அதை அசைக்கும். உன் வாழ்க்கையில் இருள் சூழ்ந்தாலும் என் வெளிச்சம் அதை விரட்டும். உன் எதிரிகள் உன்னை தாக்கினாலும் நான் உன் பக்கம் நிற்பேன். என் பிள்ளையே, உன் போராட்டங்களில் நீ தனியாக இல்லை. நான் உன் போராளி, நான் உன் ராஜா. என் குழந்தையே, நான் உன் மேய்ப்பன். என் ஆடுகள் என் குரலைக் கேட்கின்றன. நீ என் குரலைக் கேட்டால் உன் ஆன்மா அமைதியடையும். நான் உன்னை பசும்புல் மேடுகளில் நடத்துகிறேன். நான் உன்னை அமைதியான நீர்நிலைகளுக்கு அழைத்துச் செல்கிறேன். உன் ஆன்மாவை புது ஆவியாக்குகிறேன். நீ இருள் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என் கரங்கள் உன்னுடன் இருக்கின்றன. என் கம்பியும் என் தடியும் உனக்கு ஆறுதலாய் இருக்கும். என் அன்பே, உன் கண்ணீரை நான் வீணாக விடமாட்டேன். ஒவ்வொரு துளியையும் என் பொக்கிஷத்தில் சேமிக்கிறேன். ஒரு நாள் அது மகிழ்ச்சியின் அறுவடையாக மாறும். உன் துக்கம் சிரிப்பாக மாறும். உன் இருள் வெளிச்சமாக மாறும். உன் மரணம் வாழ்வாக மாறும். ஏனெனில் நான் உன் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து. நான் உன் வாழ்வு. என் பிள்ளையே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பிலிருந்து தப்பிக்க முடியாது. நீ மலைகளின் மேல் போனாலும் நான் அங்கே இருக்கிறேன். நீ ஆழ்கடலுக்குள் மூழ்கினாலும் என் கரங்கள் அங்கே உன்னைத் தேடுகின்றன. நீ இருளில் மறைந்தாலும் என் வெளிச்சம் அங்கே உன்னை பிடிக்கிறது. என் அன்பு எப்போதும் உன்னைச் சுற்றிக் கொண்டிருக்கும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் முடிவில் நான் உன்னை வரவேற்கிறேன். அங்கே இனி கண்ணீரில்லை, அங்கே இனி வலியில்லை, அங்கே இனி துக்கமில்லை. என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடமாயத்தமாக உள்ளது. நீ வந்தால் என் கரங்களில் விழுவாய். அங்கே என்றென்றும் மகிழ்ச்சியில் இருப்பாய். என் அன்பே, இப்போதும் நினைவில் கொள், நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் பாதுகாப்பாய் உள்ளது. உன் ஆன்மா என் அன்பில் நிம்மதியடைகிறது. என் பிள்ளையே, என்னை பற்றிக்கொள். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் அன்பு என்றென்றும் உன்னை சுற்றிக் கொண்டிருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. எந்த கவலையும் வேண்டாம், நான் உன்னுடன் இருப்பேன் என்றும். நீ உன் வாழ்க்கையில் எவ்வளவு சோர்ந்திருந்தாலும் உன் இதயத்தின் துடிப்பு எனக்குச் சத்தமாய் கேட்கிறது. யாரும் உன்னை புரிந்து கொள்ளாமல் போனாலும் நான் உன்னை முழுமையாக அறிந்தவன். நீ மறைக்க முயன்ற காயங்களையும் நீ சொல்லாமல் வைத்துக் கொண்ட வலிகளையும் நான் அறிவேன். உன் கண்களில் ஒளிந்திருக்கும் கண்ணீரை என் கரங்கள் துடைக்கின்றன. என் அன்பே, நீ சிறியவன் என்று நினைத்தாலும் என் ராஜ்யத்தில் நீ பெரியவன். உன் ஒரு சிறிய பிரார்த்தனை கூட வானத்தின் கதவுகளைத் திறக்கிறது. உன் ஒரு சாட்சி கூட பலரின் இருளில் வெளிச்சம் பாய்ச்சி விடுகிறது. உன் ஒரு பாடல் கூட வானத்தில் இசையாக ஒலிக்கிறது. என் பிள்ளையே, நீ உன்னையே குறைவானவன் என்று எண்ணாதே. உன் வாழ்வு என் கைகளில் பொக்கிஷம். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ உன்னையே கேட்கிறாய், ஏன் என் வாழ்க்கை இத்தனை சிரமம், ஏன் என் பாதையில் இத்தனை தடை என்று. ஆனால் என் பிள்ளையே, நினைவில் கொள், நீ சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை வடிவமைக்கிறது. உன் கண்ணீர் உன்னை உடைக்கவில்லை, உன்னை ஆழமாக்குகிறது. உன் வலி உன்னை அழிக்கவில்லை, உன்னை வலிமையாக்குகிறது. நீ உன்னை காணும்போது பலவீனமாய் தெரிந்தாலும் என் பார்வையில் நீ வல்லமையானவன். என் அன்பே, நான் உன் மேய்ப்பன். என் ஆடுகள் என் குரலைக் கேட்கின்றன. நீ என் குரலைக் கேட்கும்போது உன் உள்ளம் அமைதியடையும். நான் உன்னை பசும்புல் மேடுகளில் நடத்துகிறேன். நான் உன்னை அமைதியான நீர்நிலைகளுக்கு அழைத்துச் செல்கிறேன். நீ இருள் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொள்கின்றன. என் கம்பியும் என் தடியும் உனக்கு ஆறுதலாயிருக்கும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் பிள்ளையே, சாத்தான் உன் காதில் பொய்களைச் சொல்கிறது. அது உன்னை தாழ்த்தி, நீ மதிப்பில்லாதவன், நீ தோல்வியடைந்தவன் என்று கிசுகிசுக்கிறது. ஆனால் என் குரலைக் கேள். நீ என் பிள்ளை, நீ என் அன்புக்குரியவன், என் இரத்தத்தால் வாங்கப்பட்டவன், என் சிம்மாசனத்தின் வாரிசு. இதுவே உன் அடையாளம், இதுவே உன் உண்மை. சாத்தானின் பொய்களை நம்பாதே, என் வார்த்தையை நம்பு. என் அன்பே, உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கண்களில் எழுதப்பட்டுள்ளது. நீ சிறிய அடிகளை வைத்தாலும் என் கரங்கள் அதை வழிநடத்துகின்றன. நீ விழுந்தாலும் என் தோள்களில் உன்னைச் சுமக்கிறேன். நீ களைப்பில் இருந்தாலும் என் கரங்களில் ஓய்வளிக்கிறேன். உன் வாழ்வு முழுவதும் என் கைகளில் பாதுகாப்பாய் உள்ளது. என் குழந்தையே, உன் பிரார்த்தனைகள் வீணாகாது. நீ மெதுவாய் சொன்ன வார்த்தையும் என் காதுகளில் இசையாகிறது. நீ கண்ணீர் விட்டாலும் அந்த கண்ணீர் என் பொக்கிஷத்தில் சேமிக்கப்படுகிறது. ஒரு நாள் அது மகிழ்ச்சியின் அறுவடையாக விளையும். உன் துக்கம் சிரிப்பாக மாறும். உன் இருள் வெளிச்சமாக மாறும். உன் மரணம் வாழ்வாக மாறும். ஏனெனில் நான் உன் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து.
என் அன்பே, உலகம் உன்னை விலக்கினாலும் நான் உன்னை ஒருபோதும் விலக்கமாட்டேன். உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்கமாட்டேன். உன் பெயர் என் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் ஆன்மா என் இருதயத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. நீ என் பிள்ளை, நான் உன் ஆண்டவர். என் அன்பு ஒருபோதும் குறையாது. என் பிள்ளையே, உன் பாதையில் கதவுகள் மூடப்பட்டாலும் என் கைகள் அதைத் திறக்கும். உன் வாழ்வில் மலைகள் எழுந்தாலும் என் வார்த்தை அதை அசைக்கும். உன் எதிரிகள் உன்னை தாக்கினாலும் என் குரல் அவர்களை ஓடவைக்கும். நான் உன் போராளி, நான் உன் கேடயம், நான் உன் கவசம். நீ என் மீது நம்பிக்கை வைத்தால் எதுவும் உன்னை வெல்ல முடியாது. என் குழந்தையே, உன் வாழ்வு ஒருநாள் வானத்தின் வாசலில் முடியும். அங்கே நான் உன்னை வரவேற்கிறேன். என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடம் ஆயத்தமாக உள்ளது. அங்கே இனி கண்ணீர் இல்லை, அங்கே இனி வலி இல்லை, அங்கே இனி மரணம் இல்லை. அங்கே உன் ஆன்மா என்றென்றும் மகிழ்ச்சியில் இருக்கும். என் பிள்ளையே, அது உனக்கான பரிசு. என் அன்பே, இப்போதும் நினைவில் கொள், நீ தனியாக இல்லை. நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணமும் என் கைகளில் பாதுகாப்பாய் உள்ளது. என் அன்பு என்றென்றும் உன்னை சுற்றிக் கொண்டிருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. எந்தக் கவலையும் வேண்டாம், நான் உன்னுடன் இருப்பேன் என்றும் நீ அஞ்சும் நேரங்களில் என் குரல் உன்னிடம் வந்து சொல்கிறது, அஞ்சாதே, நீ என் பிள்ளை. உன் கண்களில் கலங்கும் கண்ணீர் எனக்கு பொக்கிஷம். யாரும் காணாமல் நீ சிரமத்தில் விழுந்தாலும் என் பார்வை உன்னோடு இருக்கிறது. உன் மனதில் சுமையிருந்தாலும் என் தோள்களில் ஓய்வெடுக்கலாம். என் அன்பே, நீ எத்தனை முறை விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை தூக்குகின்றன. நீ தவறுகளால் உன்னை குற்றவாளியாகக் கருதினாலும் என் கிருபை உன்னை விடுவிக்கிறது. உன் பாவங்கள் என் இரத்தத்தில் சுத்தமடைந்துவிட்டன. உன் சங்கிலிகள் முறிந்துவிட்டன. நீ சுதந்திரமடைந்த பிள்ளை. நீ இனி அடிமையில்லை. நீ என் ராஜ்யத்தின் வாரிசு. என் குழந்தையே, உன் பாதையில் இருள் இருந்தாலும் என் வெளிச்சம் உன்னை நடத்தும். நீ புயலின் நடுவில் நின்றாலும் என் குரல் உன்னை அமைதியாக்கும். நீ சோதனையில் எரிந்தாலும் அந்த நெருப்பில் நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ நீரில் மூழ்கினாலும் என் கரங்கள் உன்னை உயர்த்துகின்றன. என் பிள்ளையே, நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் அன்பே, உன் வாழ்வு சில நேரங்களில் பயனற்றதாகத் தோன்றலாம். நீ உன்னையே நான் யாரும் அல்ல என்று நினைக்கலாம். ஆனால் என் பார்வையில் நீ மதிப்புமிக்கவன். வானத்தின் நட்சத்திரங்களையும் விட உன் உயிர் எனக்குப் பெரிது. உன் சிறிய பிரார்த்தனை கூட வானத்தின் கதவுகளைத் திறக்கிறது. உன் ஒரு நல்ல வார்த்தை கூட பலரின் இதயங்களில் நம்பிக்கையாய் விதைகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை குறைவாக எண்ணாதே. என் குழந்தையே, நீ சோர்ந்து போனபோது என் ஆவி உன்னுள் புது வல்லமையை ஊற்றுகிறது.
நீ கழுகைப் போல வானத்தில் பறப்பாய். நீ சோர்ந்து விழுந்தாலும் மீண்டும் எழுவாய். உன் பலவீனத்தில் என் வல்லமை வெளிப்படும். நீ உன்னை அற்பமாகக் கருதினாலும் என் கைகளில் நீ வல்லமையானவன். என் அன்பே, சாத்தான் உன் காதில் பொய்களைச் சொல்கிறது. அது உன்னை பயமுறுத்துகிறது. அது உன் கடந்த காலத்தை உனக்குக் காட்டி உன்னை விழவைக்க முயல்கிறது. ஆனால் என் குரலைக் கேள். நீ என் பிள்ளை, நான் உன்னை நேசிக்கிறேன். உன் மீது குற்றச்சாட்டு எதுவும் இல்லை. என் உண்மை உன்னை நிலைநிறுத்தும். என் வார்த்தை உன் பாதையில் விளக்காய் இருக்கும். என் பிள்ளையே, உன் கண்ணீரை நான் வீணாக விடமாட்டேன். ஒவ்வொரு துளியையும் என் பொக்கிஷத்தில் சேமிக்கிறேன். ஒரு நாள் அது மகிழ்ச்சியின் அறுவடையாக மாறும். உன் துக்கம் சிரிப்பாக மாறும். உன் இருள் வெளிச்சமாக மாறும். உன் மரணம் வாழ்வாக மாறும். ஏனெனில் நான் உன் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து. என் குழந்தையே, நீ தனிமையில் இருந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத வலியை என் முன் கூறலாம். என் காதுகள் எப்போதும் திறந்திருக்கும். உன் குரல் எப்போதும் என் சிம்மாசனத்தை அடையும். உன் பிரார்த்தனை என் இதயத்தில் மகிழ்ச்சி. உன் சிறிய பாடலும் வானத்தின் இசை. என் அன்பே, நீ என் மேய்ப்பன் ஆடாக இருக்கிறாய். என் குரலைக் கேட்டு என்னைத் தொடர்ந்து நடந்தால் உனக்கு குறைவில்லாது. நான் உன்னை பசும்புல் மேடுகளில் நடத்துவேன். நான் உன்னை அமைதியான நீர்நிலைகளுக்கு அழைத்துச் செல்வேன். உன் ஆன்மாவை புது ஆவியாக்குவேன். நீ இருள் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என் கரங்கள் உன்னுடன் இருக்கும். என் கம்பியும் என் தடியும் உனக்கு ஆறுதலாயிருக்கும். என் பிள்ளையே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பிலிருந்து தப்பிக்க முடியாது. நீ மலைகளின் உச்சிக்கு ஓடினாலும் நான் அங்கே இருக்கிறேன். நீ கடலின் ஆழத்தில் மூழ்கினாலும் என் கரங்கள் அங்கே உன்னை தேடுகின்றன. நீ இருளில் மறைந்தாலும் என் வெளிச்சம் அங்கே உன்னைச் சுற்றிக் கொள்கிறது. என் அன்பு என்றென்றும் உன்னை விட்டு விலகாது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் முடிவில் வானத்தின் வாசலில் நான் உன்னை வரவேற்கிறேன். அங்கே இனி கண்ணீர் இல்லை. அங்கே இனி வலி இல்லை. அங்கே இனி மரணம் இல்லை. என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடமாயத்தமாக உள்ளது. நீ என் கரங்களில் விழுவாய். அங்கே என்றென்றும் மகிழ்ச்சியில் இருப்பாய். என் அன்பே, இப்போதும் நினைவில் கொள். நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் பாதுகாப்பாய் உள்ளது. உன் ஆன்மா என் அன்பில் நிம்மதியடைகிறது. என் பிள்ளையே, என்னைப் பற்றிக்கொள். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் அன்பு என்றென்றும் உன்னைச் சுற்றிக் கொண்டிருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. எந்தக் கவலையும் வேண்டாம், நான் உன்னுடன் இருப்பேன் என்றும். நீ இரவு நேரத்தில் தனிமையில் அமர்ந்து உன் மனதைப் பிடித்து அழுதபோதும் என் கரங்கள் உன்னை கட்டியணைத்தன. யாரும் உன்னை ஆறுதல் படுத்தவில்லை என்றாலும் என் ஆவி உன் உள்ளத்தைத் தழுவியது. உன் இதயத்தின் சத்தத்தை நான் கேட்கிறேன். உன் ஆன்மாவின் ஏக்கத்தை நான் உணர்கிறேன்.
என் அன்பே, நீ உன் வாழ்வின் பல இடங்களில் தள்ளாடியிருக்கிறாய். நீ பலமுறை விழுந்திருக்கிறாய். சில நேரங்களில் உன்னையே குற்றவாளியாகக் கருதியிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை குற்றம் சாட்டுவதில்லை. நான் உன்னை தண்டிப்பதில்லை. நான் உன்னை மீட்கிறேன். என் இரத்தம் உன்னை சுத்திகரிக்கிறது. என் அன்பு உன்னை புதிதாயாக்குகிறது. நீ பழையவன் அல்ல, நீ புதியவன். என் பார்வையில் நீ புனிதன். என் குழந்தையே, சாத்தான் உன்னிடம் தொடர்ந்து பொய்களைச் சொல்கிறது. அது உன் மனதில் சந்தேகத்தை விதைக்கிறது. அது உன்னை தாழ்த்தி, நீ எதுவும் ஆகமாட்டாய் என்று குரல் கொடுக்கிறது. ஆனால் என் குரல் உன்னிடம் வந்து சொல்கிறது, நீ என் பிள்ளை, நீ என் சிம்மாசனத்தின் வாரிசு, நீ என் அன்பில் நின்றவன். உன் மீது குற்றச்சாட்டு எதுவும் இல்லை. என் பிள்ளையே, என் குரலையே கேள். சாத்தானின் பொய்களை விட்டுவிடு. என் வார்த்தை உன்னை நிலைநிறுத்தும். என் அன்பே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் கண்களில் எழுதப்பட்டுள்ளது. உன் சிறிய அடிகளையும் நான் கவனிக்கிறேன். நீ விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை எழுப்புகின்றன. நீ தடுமாறினாலும் என் தோள்களில் உன்னைச் சுமக்கிறேன். நீ களைப்பில் இருந்தாலும் என் கரங்களில் ஓய்வளிக்கிறேன். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் குழந்தையே, நீ சில நேரங்களில் உன்னையே கேட்கிறாய், என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்று. நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் வாழ்க்கை வீணாகவில்லை. நீ என் திட்டத்தில் பங்கு பெற்றவன். உன் சிறிய சேவையும் வானத்தில் பெரிய பரிசாகிறது. உன் சிறிய சாட்சியும் பலரின் இதயங்களில் வெளிச்சமாகிறது. உன் சிறிய பிரார்த்தனையும் வானத்தின் கதவுகளைத் திறக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை அர்த்தமிக்கது. என் அன்பே, நீ சோர்ந்து போனபோது என் ஆவி உன்னுள் புது வல்லமையை ஊற்றுகிறது. நீ கழுகை போல வானத்தில் பறப்பாய். உன் கால் பலவீனமாக இருந்தாலும் என் வல்லமையால் நீ நடப்பாய். உன் கைகள் சோர்ந்தாலும் என் ஆவியால் நீ வலிமையடைவாய். உன் இதயம் கலங்கினாலும் என் சமாதானம் உன்னை நிரப்பும். என் பிள்ளையே, என் கிருபை உனக்குத் தக்கது. என் குழந்தையே, உன் பாதையில் மலைகள் எழுந்தாலும் என் வார்த்தை அதை அசைக்கும். உன் வாழ்வில் கதவுகள் மூடப்பட்டாலும் என் கைகள் அதைத் திறக்கும். உன் எதிரிகள் உன்னை தாக்கினாலும் என் குரல் அவர்களை ஓட வைக்கும். நான் உன் கோட்டை, நான் உன் கவசம், நான் உன் போராளி. நீ என் பக்கத்தில் இருந்தால் யாரும் உன்னை வெல்ல முடியாது. என் அன்பே, உன் கண்ணீரை நான் வீணாக விடமாட்டேன். ஒவ்வொரு துளியையும் என் பொக்கிஷத்தில் சேமிக்கிறேன். ஒரு நாள் அது மகிழ்ச்சியின் அறுவடையாக மாறும். உன் துக்கம் சிரிப்பாக மாறும். உன் இருள் வெளிச்சமாக மாறும். உன் மரணம் வாழ்வாக மாறும். ஏனெனில் நான் உன் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து.
என் பிள்ளையே, உலகம் உன்னை மறந்தாலும் நான் ஒருபோதும் உன்னை மறக்க மாட்டேன். உலகம் உன்னை விலக்கினாலும் நான் உன்னை ஒருபோதும் விலக்க மாட்டேன். உன் பெயர் என் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்வு என் இருதயத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. என் அன்பு என்றென்றும் மாறாது. என் குழந்தையே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பிலிருந்து தப்பிக்க முடியாது. நீ மலை உச்சியில் இருந்தாலும் நான் அங்கே இருக்கிறேன். நீ கடலின் ஆழத்தில் இருந்தாலும் என் கரங்கள் அங்கே உன்னைத் தேடும். நீ இருளில் மறைந்தாலும் என் வெளிச்சம் அங்கே உன்னைச் சுற்றிக் கொள்கிறது. என் பிள்ளையே, என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டு விலகாது. என் அன்பே, உன் வாழ்க்கையின் முடிவில் வானத்தின் வாசலில் நான் உன்னை வரவேற்கிறேன். அங்கே இனி கண்ணீரில்லை, அங்கே இனி வலியில்லை, அங்கே இனி துக்கமில்லை. என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடம் ஆயத்தமாக உள்ளது. நீ என் கரங்களில் விழுவாய், அங்கே என்றென்றும் மகிழ்ச்சியில் இருப்பாய். என் பிள்ளையே, இப்போதும் நினைவில் கொள், நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் பாதுகாப்பாய் உள்ளது. உன் ஆன்மா என் அன்பில் நிம்மதியடைகிறது. என்னை பற்றிக்கொள், நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் அன்பு என்றென்றும் உன்னைச் சுற்றிக் கொண்டிருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. எந்தக் கவலையும் வேண்டாம், நான் உன்னுடன் இருப்பேன் என்றும். நீ இரவு நேரத்தில் தனிமையில் அமர்ந்து உன் மனதைப் பிடித்து அழுதபோதும் என் கரங்கள் உன்னை கட்டியணைத்தன. யாரும் உன்னை ஆறுதல் படுத்தவில்லை என்றாலும் என் ஆவி உன் உள்ளத்தைத் தழுவியது. உன் இதயத்தின் சத்தத்தை நான் கேட்கிறேன். உன் ஆன்மாவின் ஏக்கத்தை நான் உணர்கிறேன். என் அன்பே, நீ உன் வாழ்வின் பல இடங்களில் தள்ளாடியிருக்கிறாய். நீ பலமுறை விழுந்திருக்கிறாய். சில நேரங்களில் உன்னையே குற்றவாளியாகக் கருதியிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை குற்றம் சாட்டுவதில்லை. நான் உன்னை தண்டிப்பதில்லை. நான் உன்னை மீட்கிறேன். என் இரத்தம் உன்னை சுத்திகரிக்கிறது. என் அன்பு உன்னை புதிதாயாக்குகிறது. நீ பழையவன் அல்ல, நீ புதியவன். என் பார்வையில் நீ புனிதன். என் குழந்தையே, சாத்தான் உன்னிடம் தொடர்ந்து பொய்களைச் சொல்கிறது. அது உன் மனதில் சந்தேகத்தை விதைக்கிறது. அது உன்னை தாழ்த்தி, நீ எதுவும் ஆகமாட்டாய் என்று குரல் கொடுக்கிறது. ஆனால் என் குரல் உன்னிடம் வந்து சொல்கிறது, நீ என் பிள்ளை, நீ என் சிம்மாசனத்தின் வாரிசு, நீ என் அன்பில் நின்றவன். உன்மீது குற்றச்சாட்டு எதுவும் இல்லை. என் பிள்ளையே, என் குரலையே கேள். சாத்தானின் பொய்களை விட்டுவிடு. என் வார்த்தை உன்னை நிலைநிறுத்தும். என் அன்பே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் கண்களில் எழுதப்பட்டுள்ளது. உன் சிறிய அடிகளையும் நான் கவனிக்கிறேன். நீ விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை எழுப்புகின்றன. நீ தடுமாறினாலும் என் தோள்களில் உன்னைச் சுமக்கிறேன். நீ களைப்பில் இருந்தாலும் என் கரங்களில் ஓய்வளிக்கிறேன். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் குழந்தையே, நீ சில நேரங்களில் உன்னையே கேட்கிறாய், என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன?
என்று நான் உனக்குச் சொல்லுகிறேன். உன் வாழ்க்கை வீணாகவில்லை. நீ என் திட்டத்தில் பங்கு பெற்றவன். உன் சிறிய சேவையும் வானத்தில் பெரிய பரிசாகிறது. உன் சிறிய சாட்சியும் பலரின் இதயங்களில் வெளிச்சமாகிறது. உன் சிறிய பிரார்த்தனையும் வானத்தின் கதவுகளைத் திறக்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை அர்த்தமிக்கது. என் அன்பே, நீ சோர்ந்து போன போது என் ஆவி உன்னுள் புது வல்லமையை ஊற்றுகிறது. நீ கழுகைப் போல வானத்தில் பறப்பாய். உன் கால் பலவீனமாக இருந்தாலும் என் வல்லமையால் நீ நடப்பாய். உன் கைகள் சோர்ந்தாலும் என் ஆவியால் நீ வலிமையடைவாய். உன் இதயம் கலங்கினாலும் என் சமாதானம் உன்னை நிரப்பும். என் பிள்ளையே, என் கிருபை உனக்குத் தக்கது. என் குழந்தையே, உன் பாதையில் மலைகள் எழுந்தாலும் என் வார்த்தை அதை அசைக்கும். உன் வாழ்வில் கதவுகள் மூடப்பட்டாலும் என் கைகள் அதைத் திறக்கும். உன் எதிரிகள் உன்னை தாக்கினாலும் என் குரல் அவர்களை ஓட வைக்கும். நான் உன் கோட்டை, நான் உன் கவசம், நான் உன் போராளி. நீ என் பக்கத்தில் இருந்தால் யாரும் உன்னை வெல்ல முடியாது. என் அன்பே, உன் கண்ணீரை நான் வீணாக விடமாட்டேன். ஒவ்வொரு துளியையும் என் பொக்கிஷத்தில் சேமிக்கிறேன். ஒரு நாள் அது மகிழ்ச்சியின் அறுவடையாக மாறும். உன் துக்கம் சிரிப்பாக மாறும். உன் இருள் வெளிச்சமாக மாறும். உன் மரணம் வாழ்வாக மாறும். ஏனெனில் நான் உன் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து. என் பிள்ளையே, உலகம் உன்னை மறந்தாலும் நான் ஒருபோதும் உன்னை மறக்க மாட்டேன். உலகம் உன்னை விலக்கினாலும் நான் உன்னை ஒருபோதும் விலக்க மாட்டேன். உன் பெயர் என் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்வு என் இருதயத்தில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. என் அன்பு என்றென்றும் மாறாது. என் குழந்தையே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பிலிருந்து தப்பிக்க முடியாது. நீ மலை உச்சியில் இருந்தாலும் நான் அங்கே இருக்கிறேன். நீ கடலின் ஆழத்தில் இருந்தாலும் என் கரங்கள் அங்கே உன்னைத் தேடும். நீ இருளில் மறைந்தாலும் என் வெளிச்சம் அங்கே உன்னைச் சுற்றிக் கொள்கிறது. என் பிள்ளையே, என் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டு விலகாது. என் அன்பே, உன் வாழ்க்கையின் முடிவில் வானத்தின் வாசலில் நான் உன்னை வரவேற்கிறேன். அங்கே இனி கண்ணீரில்லை, அங்கே இனி வலியில்லை, அங்கே இனி துக்கமில்லை. என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடம் ஆயத்தமாக உள்ளது. நீ என் கரங்களில் விழுவாய், அங்கே என்றென்றும் மகிழ்ச்சியில் இருப்பாய். என் பிள்ளையே, இப்போதும் நினைவில் கொள், நீ என் பிள்ளை, நான் உன் இயேசு. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கைகளில் பாதுகாப்பாய் உள்ளது. உன் ஆன்மா என் அன்பில் நிம்மதியடைகிறது. என்னைப் பற்றிக்கொள், நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் அன்பு என்றென்றும் உன்னைச் சுற்றிக் கொண்டிருக்கும்.